Hi friends, welcome back to Sky Blue Cooking. இன்றைக்கி நல்லா டேஸ்டியாக சிம்பிளாக மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்ற வீடியோ தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுட்ரு எடுத்துருக்கிறேன். ப்ளெயின் சில்லி பவுட்ரு. அது வந்து ஒரு கடாயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா கூடவே வந்து அதே டேபிள் ஸ்பூன் அளவிலே வந்து மூணு டேபிள் ஸ்பூன் நம்ம வந்து தனியா பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். தனியா பவுடரையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபெனுக்ரீக் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா சூடானது நம்ம இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு ஆறு பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆறு பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸு வெங்காயம், இதை ரெண்டுத்தையும் இதோட ஆட் பண்ணி இதை வந்து நல்லா கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா வெங்காயம் ஓரளவுக்கு சூடானது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்துக்கு மூணு சின்ன சைஸு தக்காளி எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட பெரிய சைஸ் தக்காளியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி மூணு தக்காளியை ஆட் பண்ணியிருக்கிறேன். இது கொஞ்சம் சூடாகிற டைமில் நம்ம ஒரு ஒரு நாரங்க எலுமிச்சைப்பழ சைஸு புளி வந்து நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து இது நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா மசியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது லைட்டாக சூடானால் போதும், ரொம்ப அப்படியே வந்து வதங்க வேண்டியதில்லை, சூடானாலே போதும். இப்போ இது அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த டைமில் அதே கடாயிலே வந்து திருப்பி மறுபடியும் சூடு பண்ணதுக்கப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கிறேன். நான் இன்றைக்கி கோல்டு வின்னர் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கிறேன். கால் டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணதுக்கப்புறமா இது கொஞ்சம் சூடானதும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வ வதக்கி அரைச்சோம்ல அந்த மிளகாத்தூள், தனியாத்தூள், வெங்காயம், பூண்டு, தக்காளி, இந்த பேஸ்ட்டையும் இதோட ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயில் நல்லா இது மிக்ஸ் ஆகிற டைமில் வந்து நம்ம வந்து இது கூட வந்து மஞ்சாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சாத்தூளையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி நல்லா கரைச்சி அந்த தண்ணியை வந்து இதோட ஊற்றிக்கலாம். அதையும் ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி எந்த மிக்சியில் அரைச்சோமோ அதுலேயே வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நல்லா கழுகி இதுலேயே ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து அதில் அரைப்பெல்லாம் அப்படியே பிடிச்சிட்டு இருக்கும்ல, அதெல்லாம் கூட இதுலேயே ஊற்றுனதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக அயலை மீனும் கொஞ்சமாக மத்தி மீனும் எடுத்துருக்கிறேன். ரெண்டு மீனும் சேர்த்து தான் குழம்பு வைக்க போகிறேன். இப்போது உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து மீனை ஆட் பண்ணிக்கலாம். மீனை ஆட் பண்ணி நல்லா ஒரு வாட்டி சும்மா அப்படியே ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் மீன் உடஞ்சிடும். நல்லா மூடி போட்டு நல்லா வந்து நம்ம வந்து இதை கொதிக்க விட்டுடலாம். மீன் வெந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சிம்பிளாக பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.